Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது 5 ரூபாய் நாணயம், இந்திரா காந்தி, வருடம் 1917 டு 1984. பக்கத்தில் இருக்கிற coin வந்து 50 பைசா நாணயம், அதுவும் சேம் வருடம்தான். முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியுடைய உருவம் பதிக்கப்பட்ட நாணயம். 1917 இந்திரா காந்தி பிறந்த வருடம், 1984 இந்திரா காந்தி மறைந்த வருடம். 1985ஆம் ஆண்டு அச்சடிக்கப்பட்ட நாணயம் இது. இந்த 5 ரூபாய் நாணயம் வெயிட் 12.6 கிராம், ஹைதராபாத் மின்ட்டு. இந்திரா காந்தி வலது பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். ரெண்டு நாணயத்துலேயும் ஒரே சேமாக இருக்கும். இந்த 5 ரூபாய் நாணயம் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 80 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரைக்கும் போகும். பக்கத்தில் இருக்க 50 பைசா நாணயம் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 5 ரூபாயிலிருந்து 25 ரூபாய் வரைக்கும் போகும். இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் coinbazaar.comல நீங்கள் ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து பழைய நாணயங்கள் வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். எங்களுடைய வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.